திருச்சிற்றம்பலம். நம பார்வதி பதையே அரகர மகாதேவா. சித்சபேசா சிவ சிதம்பரம். எல்லாம் வல்ல பாகம்பிரியாள் சமேத சங்கர ராமேஸ்வரம் பெருமான் பொற்பாதங்களை முக்கரணங்களால் வழுத்திக் கொண்டு நமச்சிவாய மூர்த்திகளின் பொன்னார் கழல்களையும் ஞானசம்பந்த பெருமானின் பொன்னார் கழல்களையும் மனமொழி மெய்களால் பணிந்து போற்றி 24வது சன்னிதானத்தை பணிந்து Shaivam.org பொறுப்பாளர்கள், அன்பர்கள் மற்றும் சிவநேய செல்வர்களை அன்போடு வணங்கிக் கொண்டு இன்றைய சிந்தனைக்குள் நாம் செல்லலாம். இன்று நாம் சிந்திக்க இருப்பது சீகாழி தலம். அந்த தலத்தை சேர்ந்த பதிகம். நமக்கெல்லாம் சீகாழி என்றவுடன் நன்றாகவே தெரியும் அந்த தலத்தை பற்றி. இருந்தாலும் அதற்கு 12 திருநாமங்கள் உண்டு. குருலிங்க சங்கம தலம் எல்லாமே நமக்கு தெரியும். இருந்தாலும் அந்த பெயர்கள் வந்ததை நம்ம ஒரு சுருக்கமான அளவுல தான் பார்த்திருப்போம். காளி வழிபட்டு தீர்த்தம் உருவாக்கி லிங்கத்தை ஸ்தாபிதம் பண்ணதுனால சீகாழி, அவளுக்கு ஒரு உய்வும் கிடைத்த தலம் அப்படின்னு எடுத்துக்கலாம். இன்னொரு வகையில என்ன அப்படின்னு பார்த்தா, இதுக்கு பேர் வந்ததுக்கு இன்னொரு காரணம் என்னன்னா, காளிதன் அப்படிங்கிற நாகம் அது வணங்கியதால் காளிபுரம் அப்படிங்கிற பேர் வந்ததுன்னு சொல்லப்படுது. காசிபன் மனைவி வினதையோட காதலன் அதாவது தன்னிடம் தன்னிகர் வலியால் தன்கிட்ட நிறைய வலிமை இருக்கிறதுனால நிறைய நிறைய அதாவது பன்னக குழாங்கள் பல பல உண்டு பசிப்பிணி போக்கி நாள் பல கழிக்க காளிதன் என்பான் கருடனை நோக்கி கலருவான் இல்லையா? காளிதன்கிற நாகம் வந்து கருடனை பார்த்து சொல்லுது, மற்றையவர் போல் சற்றும் நீ எண்ணாதே, எக்காரணத்தால் என்னை நீ உண்பாய் என்றே கூறி அது இசையாத ஒழிய பன்னக வைரியும் பன்னகம் அதனோடு போரினை செய்ய. ரெண்டும், பன்னகங்கிறது பாம்பு, அதோட வைரிங்கிறது கருடன். கருடனும் நாகமும் ஒன்றோடு ஒன்று போர் செய்து அந்த போர் வலி குன்றிய காளித அறவோன் ஏளனம் அடைந்து ஏங்கியே போய் யமுனை துறையில ஒரு மடுவுல மறைந்தது. அப்படி மறைஞ்ச உடனே கண்ணன் வந்து அங்க ஒரு நாள் அழகாக குழல் எடுத்து இசையினை பாடி ஆநிரைகள் எல்லாம் மேய்க்க யமுனை நதியை பசுக்கள் கண்டு கன்றுகளோட போய் அந்த நீரை உண்டவுடன் உயிர் போய் கிடக்குது. கண்ணன் அறிந்தே தண்ணீர் இறங்குறாரு. காளிதன் வந்து கால்ல சுத்துச்சு. அப்போது மாதவன் என்பான் மகிமா சக்தியால் பேருரு கொள்ள, அதாவது பெருமாள் வந்து விஸ்வரூபம் எடுக்க பிழையை செய்த இந்த நாகமானது எதிரில் நின்று நமக்கு வந்து இந்த மாதிரி, அதாவது பெருமாள்கிட்ட பேசுது. அதாவது அவர் என்ன பண்றாரு, அனிமா சித்தியால அருள் புரளுர் கொண்டு சின்ன உருவம் கொண்டு அந்த பாம்போட வாலை பிடித்து ஏறி படத்தை மிதிச்சு அதன் மேல், அந்த படம்லாம் நம்ம பார்த்துருப்போம் இல்லையா, அது மேல அடி ஊன்றி பௌரி கூத்தாடி நின்றார் கண்ணன். காளிதன் இப்ப அதனால கஷ்டப்பட்டு மெலிந்து, என்ன நீ விட்டு அறியாமல் நான் பிழை செய்துட்டேன், நான் செய்த புண்ணியத்தால உன்னோட திருவடியை சுமக்கின்றேன், ஆனா நான் இன்னார்னு எனக்கு இப்பதான் உங்களை தெரியுது, உன்னை சுமக்கக்கூடிய கருடனால் வழி இழந்த நான் இப்ப உன்னோட திருவடியை என்னால சுமக்க முடியுமா, அது எனக்கு சகிக்க முடியுமா அப்படின்னு கேட்க, அதை செவிமடுத்த மாதவனும் அதாவது பெருமாளும் அவனோட மன கருத்தை அறிந்து, கருடனால உனக்கு வலி குன்றியது இல்லையா, அதனால கடலை விட்டு நீ இங்க வந்துட்டேங்கிறது எனக்கு தெரியும், நீ வந்து வருத்தப்படாத, நீ வந்து நான் உனக்கு ஒரு விஷயம் சொல்றேன், என்ன செய்யலாம் அப்படின்னா, நீ வந்து கருடனை வெல்வதற்கு வலியும் என்னோட உறவினர்களுக்கு நீ செய்த கெடுதியும் நீங்கும்படி தோணிபுரத்துக்கு போ, அதாவது சீகாழிக்கு போ. சீகாழிங்கிறது பேருங்கிறதுனால இப்ப நம்ம தோணிபுரம்னு சொல்றோம், இந்த பேர்காரணம் தானே பார்த்துட்டு இருக்கோம். அதனால பிரம்ம தீர்த்தத்துல மூழ்கி பிரம்மேஸ்வரை வணங்கினால் அந்த வரங்கள், நீ கேட்கிற வரங்கள்லாம் உனக்கு கிடைக்கும் அப்படின்னு பெருமாள் சொல்றாரு. சொல்லிட்டு மறைஞ்சிருந்தாரு. அவர் அப்படி மறையவும் காளிதன் என்ற நாகம் பிரம்மபுரம் சென்று சிவலிங்கத்தை வணங்கி துதித்து நின்ற போது சிவபெருமான் வெளிப்பட்டு வந்து கருடனை வெல்வதற்குரிய வலிமையும் அந்த கிளையை இழந்த வினை நீங்கும் வழியவும் தன்னோட திருவடியை விட்டு பிரியாத தன்மையும் அருளி உன் பெயர் இந்த தலத்துக்கு விளங்குக அப்படின்னு சொல்லி காட்சி கொடுத்துட்டு மறைகின்றார். அப்படி அதுக்கப்புறம் தோணிபுரேசன் விடை கொண்ட அந்த காளிதன் வந்து சிவபதம் அடைந்தது. அதனாலையும் இந்த தலத்துக்கு காளிபுரம் அப்படிங்கிற ஒரு பெயர் கிடைச்சதுன்னு சூத புராணிகர் சொன்னார் என்று சீகாழி புராணத்திலே நமக்கு சொல்லப்பட்டிருக்கிறது. சரி, இப்போது பதிக பொருளை நாம் சிந்திக்கலாம். முதல் பாடல், நம் பொருள் நம் மக்கள் என்று நச்சி இச்சை செய்து நீர் அம்பரம் அடைந்து சால அல்லல் உய்ப்பதன் முனம் உம்பர் நாதன் உத்தமன் ஒளி மிகுந்த செஞ்சடை நம்பன் மேவு நன்னகர் நலங்கொள் காழி சேர்வினே. மகுடம் என்னதுன்னா சீகாழிக்கு போயிருங்க, அது ஒரு நல்ல நகர், அதை போய் சேருங்கள். போன பதிகத்துல வந்து அது நன்னகர்ங்கிறத மட்டும் சொன்னாரு. இந்த பதிகத்துல நீங்க சீகாழிக்கு போங்க அப்படின்னு சொல்றாரு. சரி, இப்ப அந்த பாடலோட பொருளை நாம் காணலாம். நம் பொருள் அப்படிங்கிற பொருள் பற்று.
நம் மக்கள் அப்படிங்கிறது நம்ம வாரிசுகள் இல்லையா? புத்திர பௌத்திரின்னு சொல்ல, புத்திர புத்திரின்னு சொல்லலாம், மகன் மகள் இல்லையா? அப்படி இந்த உலகியல் பூர்வமான பிள்ளைகள் மேல வைக்கக்கூடிய பற்று. அப்புறம் நச்சி இச்சை செய்து உலக லோகாந்திரம், அதாவது உலக பூர்வமான விருப்பங்களே அதிகமா இருக்கு. அதனால நீர் அழிந்து ஒளிந்து இல்லையா? அதனால உனக்கு என்ன ஆகும், ஒரு நாள் அழிவு வந்துவிடும். அம்பரம் அடைதல், அதாவது நாதனார் ஆணைப்படி அதை நம்ம செஞ்ச நல்வினை தீவினை அனுபவிக்கிறதுக்கு ஒண்ணு சொர்க்கத்துக்கு போன நல்வினை பயன்னா, தீவினை பயனா நரகத்துக்கு போய் சேரும் இல்லையா? அப்படிலாம் அல்லல் படுவதற்கு முன்பாக தேவர்களோட தலைவர் உம்பர்நாதன், அப்புறம் உத்தமமானவர், அப்புறம் என்னது ஒளி மிகுந்த செஞ்சடையை உடைய நம்பன், அந்த பெருமான் எழுந்தருளி இருக்கக்கூடிய நன்னகராகிய காளிப்பதியை அடைவீர்களாக என்று சொல்லுகிறார். அப்போ துன்பம் அடைவதற்கு முன்னமே சீகாழியை சென்று சேருங்கள் அப்படின்னு ஒரு உபதேசம். ஏன்னா குருநாதர் இல்லையா, அதனால நமக்கு உபதேசம் செய்கிறார். இதை மனசுல நம்ம வைத்துக் கொள்ள வேண்டும். கண்டிப்பாக சீகாழியை சென்று தரிசிக்க வேண்டும் என்பதை மனதில் கொள்ள வேண்டும் அப்படின்னு இந்த முதல் பாடல் நமக்கு உணர்த்துது. சரி, இனி இரண்டாம் பாடல். பாவம் மேவும் உள்ளமோடு பக்தியின்றி நித்தலும் ஏவமான செய்து சாவதன் முனம் இசைந்து நீர் தீபம் மாலை தூபமும் செறிந்த கையராகி நம் தேவதேவன் மன்னும் ஊர் திருந்து காழி சேர்மினே என்று சொல்கிறார். பாவங்களை செய்யக்கூடிய உள்ளத்தோடு இறைவனிடம் பக்தியே இல்லாம நாள்தோறும் பயனற்ற தேவையற்ற காரியங்கள், அதாவது உண்டுண்டு உறங்குவதன்றி வேறொன்றறியேன் பராபரமே அப்படின்னு சொன்ன மாதிரி பிறப்பதற்கே தொழிலாகி இறக்கணும் பிறக்கணும் இறக்கணும் பிறக்கணும் இப்படி ஏதோ வந்த காரியம் என்னன்னே புரியாம நாளெல்லாம் பயனற்ற விஷயங்களையே செய்து எப்படி ஒரு நாள் பிறந்ததுனால இறந்துதான் ஆகணும். அப்படி இறப்பதற்கு முன்பாக சாவதன் முனம் அப்படின்னு கொடுக்கிறார் இல்லையா? அப்படி இறப்பதற்கு முன்பாக சுவாமி மேல அன்பு கொண்டு இல்லையா, மிசைந்த நீர் அப்படின்னு சொல்றது சுவாமி மேல அன்பு கொண்டு என்னெல்லாம் வைக்கணுமா? தீபம், தூபம், அதுக்கு அடுத்தால மாலை இல்லையா? அதெல்லாம் அந்த நீர் அப்படிங்கிறத ரெண்டு வகையாவும் பொருள் கொள்ளலாம். நீங்க முன்னிலை பெயராகவும் எடுத்துக்கிடலாம். பூஜைக்குரிய பொருளா எடுக்கும் போது இந்த பொருள்லாம் சொன்னதுனால மாலை தூப தீபம் சொன்னதுனால கண்டிப்பா அபிஷேகத்துக்கு நீர் வேணும்ல, அதையும் சேர்த்து எடுத்துக்கிடலாம். சரி, அப்போ அந்த நல்வினை தீவினைங்கிறது கன்மம் அப்படின்னு நாம சொல்றது. அது ஆகாமிய வினை. கன்மம்னா வினை, அது நாம செய்யக்கூடிய, அதாவது புதுசா செய்யக்கூடிய வினைக்கு ஆகாமியம்னு பேரு. அது ரெண்டும் அறமும் மரமும் ஆகும். சரியா? அது அதாவது நம்ம செய்யும் போது வினையா இருக்கும், அதுக்கப்புறம் அது என்னவா மாறிடுது?
சஞ்சிதமா மாறிடும். அந்த அறம்னா புண்ணியம், மரம்னா பாவம். அறம் பாவம் என்னும் அருங்கயிற்றால் கட்டி இல்லையா, திருவாசகத்துல வரும்ல, அதையும் நம்ம ஞாபகத்துல வச்சுக்கிடலாம். நாம செய்த புண்ணிய பாவங்களுக்கு ஏத்தால்தான் பிறவியும் அதுல அனுபவிக்கக்கூடிய சுக துக்கங்களும். சரி, அப்புறம் அது வந்துருது. அதுக்கப்புறம் அந்த இரண்டும் அனுபவத்திற்கு வரும் பொழுது சுக துக்கம்னு பார்த்தோம் இல்லையா. அந்த அதுக்கு பெயர் வந்து என்னது, நாம அதாவது சுகம்னா இன்பம், துக்கம்னா துன்பம். அந்த இன்ப துன்பத்துக்கு என்ன பேருன்னா பிராரத்தம்னு பேர். அப்போ செய்யும் போது ஆகாமியம், அது நம்ம செஞ்சதெல்லாம் ஒரு இடத்துல போய் சேர்ந்து இருக்கும். அந்த நிலைமையில அதுக்கு சஞ்சிதம்னு பேரு. அப்புறம் நமக்கு அனுபவத்துக்கு வந்து இன்ப துன்பமா வரும்போது அதுக்கு பிராரத்தம்னு பேரு. சரி, இப்போ அந்த புண்ணியம் வந்து பசு புண்ணியம், சிவ புண்ணியம் அல்லது பதி புண்ணியம்னு ரெண்டு வகைப்படுகிறது. இதுல சிவ புண்ணியத்துல ஒண்ணுதான் சிவ பூஜை. அப்போ புண்ணியம் செய்வார்க்கு பூ உண்டு நீருண்டு அண்ணல் அது கண்டு அருள் புரியா நிற்கும் எண்ணிலி பாவிகள் எம்மிறை ஈசனை நன்னறியாமல் நழுவுகின்றாரேன்னு அழகா நமக்கு 3000 ஆண்டுகள் தவம் செய்த திருமூல தேவநாயனார் சொல்லியிருப்பார். அப்பர் சுவாமிகளும் சலம் பூவோடு தூபம் மரம், சலம் அப்படிங்கிறது நீர், பூவோடு தூபம், பூ சொல்லியாச்சு தூபம், தமிழோடு இசை பாடல் மறந்தறியன், பஞ்சபுராணம் பாடம் அனுஷ்டானம் பண்ணாலும் சிவபூஜை பண்ணாலும், நலம் தீங்கிலும் உன்னை மறந்தறியேன், இன்ப துன்பத்துல மறக்கக்கூடாது, உன்னாமம் என்னாவில் மறந்தறியேன், எந்த நேரமும் நாம வந்து நாக்குல சொல்லிட்டே இருக்கணும் அப்படிங்கறத அவரும் நமக்கு உணர்த்தியிருப்பாரு. அதையும் இப்ப மனசுல எடுத்துக்கிடலாம். நமக்கு சைவ சித்தாந்தம் உணர்த்தக்கூடிய தவத்துல சரியை அது முதல் நிலை, அரும்பு. ரெண்டாவது கிரியை அது மலர், யோகம் வந்து காய், ஞானம் வந்து கனி. அப்ப அந்த கிரியைன்னு சொல்லக்கூடியது மலர். அதுல வந்து நம்ம எப்படி கண்டிப்பாக சுவாமிக்கு பூஜை பண்ணணும் அப்படிங்கிறத நமக்கு எடுத்து சொல்லியிருப்பார். மானுட பிறவிதானும் வகுத்தது மனம் வாக்காயம் ஆனிடத்தில் ஐந்து மாடும் அறநடிக்காக அப்படின்னு அழகா சித்தியார்லையும் சொல்லியிருப்பாங்க. அதனால அந்த சித்தியார்லயே நமக்கு அந்த சரிய கிரிய யோகத்துக்குள்ள பாடல்கள் எல்லாம் எடுத்து பார்த்தோம்னா நம்ம கண்டிப்பாக பூஜை செய்ய வேண்டும் என்ற ஒரு செய்தி நமக்கு வலியுறுத்தப்பட்டிருக்கும். அக பூஜையும் பண்ணணும், புற பூஜையும் பண்ணணும். ஆக இந்த பாடல் வந்து பூஜையை வலியுறுத்தக்கூடிய ஒரு பாடலாக நமக்கு அந்த முதல் பாடல்ல உபதேசத்தை கொடுக்கிறார். நீங்க சும்மா பொருள் பற்றும் உலகத்துல உள்ள மற்ற உறவுகள் மேல வச்சுக்க பற்றையும் விட்டுட்டு சுவாமி மேல பற்றுக பற்றற்றான் பற்றை அப்படின்னு சொன்ன மாதிரி இருக்கணும்னு ரெண்டாவது பாடல்ல சிவபூஜை பண்ணணுங்கிறத நமக்கு உணர்த்துகிறார். மூன்றாவது பாடல், சோறு கூரை இன்றியே துவண்டு தூரமாய் நுமக்கு ஏது சுற்றம் எழுகவே இடுக்கண் உய்ப்பதன் முனம் ஆறுமோ சடையினான் ஆதியானை செற்றவன் நாறு தேன் மலர் பொழில் நலங்கொள் காழி சேர்மினேன்னு சொல்றார்.
சோறுங்கிறது உணவு, கூரைங்கிறது உடை. அதெல்லாம் இல்லாம துவண்டு அதுக்கு அப்படி நம்ம துவண்ட உடனே நமக்கு வறுமை வந்தாச்சுன்னா நம்முடைய சுற்றங்கள்லாம் என்ன செய்வாங்க, நம்மளை விட்டு விலகி போவாங்க. அப்படி விலகி போனா நமக்கு துன்பம் வரும் இல்லையா? அதனால நமக்கு துன்பம் வருவதற்கு முன்பாக என்ன செய்யணும்? கங்கை ஆறுமோர் சடை கங்கை கங்காதரமூர்த்தி அவர்கிட்ட அவர் அடுத்தால ஒரு சிறப்பு என்ன சொல்லியிருக்கு, ஆதியானை செற்றவன் இல்லையா, நான்முகனோட தலையை கொய்தவனாகிய சிவபெருமான் உகக்கும் தேன் மணம், நாறு தேன்னா மணம், மணம் நாறுங்கிறது மணம், அந்த தேன் மணக்கக்கூடிய மலர் பொழில்கள்லாம் சூழ்ந்த அழகான காளிப்பதியை அடையுங்கள் என்று சொல்லி இருக்கிறார். சரி, அப்ப நமக்கு அது வந்து எவ்வளவு ஒரு முக்கியம் அப்படிங்கிறத மனதில் எடுத்துக்கொள்ள வேண்டும். அடிக்கடி ஜடைய பத்தியே பாடல்கள்ல பாடப்பட்டிருக்கும். ஜடை அப்படிங்கிறது ஞானத்தோட அடையாளம், நுண் சிகை ஞானமாம் அப்படிங்கிறது திருமந்திரம். சரி, இனி நான்காம் பாடல். நச்சினீர் பிறன் கடை நடந்து செல்ல நாளையும் உச்சிவம் எனும் உரை உணர்ந்து கேட்பதன் முனம் பிச்சர் நச்சரவரை பெரிய ஜோதி பேணுவார் இச்சை செய்யும் எம்பிரான் எழில்கொள் காழி சேர்மினேன்னு சொல்ற. நச்சுதல் இல்லையா, நச்சினா விரும்பின்னு அர்த்தம். ஒரு பொருளை விரும்பி பிறன் கடை நடந்து செல்ல இல்லையா, இன்னொருத்தர் வீட்டு வாசல்ல போய் அங்க போய் நிக்க கண்டு அவங்க என்ன சொன்னாங்களா, நாளை நண்பகல் பொழுதுல வாங்க அப்படின்னு சொல்லுவாங்க. அதை கேட்டு வருந்துவதற்கு முன்பாக, கேட்டோன்னே நமக்கு வருத்தமா இருக்கும், நம்ம கேட்டதை தரலேட்டு. அப்படி ஒரு சூழல் வருவதற்கு முன்பாக நம் மேல ஈடுபாடு உடையவர் பிச்சர், அதான் பித்தர்ங்கிறது. அடுத்தால அதான் பேரன்பு நம்மிடம் உள்ளவர். அடுத்தால விஷம் பொருந்திய பாம்பை இல்லையா அறையில் கட்டியவர். அது மட்டும் இல்லாம பெரிய ஜோதி, அதாவது நல்ல ஜோதி சொரூபமா இருக்காரு. சரி, அதற்கு அப்படிப்பட்ட அந்த பெருமானை யார், அதான் பேணுவார்னா வழிபடுபவர்கள், அவர்களிடம் அன்பு செய்யும் எம்பிரான் அப்படின்னு சொல்லியாச்சு. பேணுவார் இச்சை செய்யும் எம்பிரான், யாரெல்லாம் வழிபாடு செய்யறாங்களோ அவங்க மேல அன்பு காட்டக்கூடிய பெருமான். அவரது தலம் எது என்றால் அழகான சீகாழிப்பதி, அதை அடைவீர்களாக என்று நம்மை ஆற்றுப்படுத்துகிறார். சரி, அப்ப பேணுவார் அப்படின்னு சொல்லியாச்சு. வழிபாடு செஞ்சா நமக்கு வந்து சாமி நம்ம மேல அன்பு காட்டுவார். நாம் அன்பு காட்டணும், அப்ப அவரும் அன்பு காட்டுவார். நாம் வழிபட்டால் அவர் அன்பு காட்டுவார் அப்படிங்கிறது நமக்கு. அப்ப அன்பு கிடைக்கிறதுக்காக மட்டுமே வழிபட்டாலே போதுமே தவிர பரிகாரமாக அவரை நம்ம வழிபட வேண்டாம். அவரோட அன்புக்கு பாத்திரம் ஆயாச்சுனாலே நமக்கு போதும். சரி, இனி இதற்கு அடுத்த பாடல் ஐந்தாம் பாடல். கண்கள் காண்பொழிந்து மேனி கன்றி ஒன்று அலாத நோய் உண்கிலாமை செய்து நும்மை உய்த்து அழிப்பதன் முனம் விண்குலாவு தேவர் உய்ய வேலை நஞ்சமுது செய் கண்கள் மூன்றுடைய எம் கருத்தர் காழி சேர்மினே அப்படிங்கிறது பாடல். சரி, இப்போ என்ன சொல்லியிருக்கு? காண்பு இல்லையா? காண்பு ஒளிந்துன்னு வருது இல்ல, கண்களுக்கு காண்புங்கிறது காட்சி, காட்சி தவிர்த்து கண் பார்வை போயிட்டு அப்புறம் உடல் வந்து என்ன செய்யுது? கன்றி மெலிஞ்சு போகுது. அது மட்டும் இல்லாம நோய்கள், பல நோய்கள் வந்து தாக்கி நிச்சயமா ஒரு நாள் அழிந்து விடும் இந்த உடல். அதற்கு முன்பாக விண்ணகத்தேவர் உய்வதற்காக கடல்ல தோன்றிய நஞ்சை உண்ட முக்கண்ணர், சுவாமிக்கு வலக்கண் சூரியன், இடக்கண் சந்திரன், நெற்றிக்கண் அக்கினி, அந்த முக்கண்ணராக விளங்கக்கூடிய நம் பெருமான் விளங்கக்கூடிய சீகாழி அப்படிங்கிற தலத்தை சேருங்கள் என்று ஆற்றுப்படுத்துகிறார். இந்த வேலை நஞ்சு அமுது செய் அப்படின்னு வந்ததுனால, அதாவது தேவர்கள் உய்வதற்காக நஞ்சுண்டார் அப்படின்னு சொன்னதுனால இதையும் பிரதோஷ நேரத்துல பஞ்சபுராணத்துக்கு பாடலாம். இனி ஆறாவது பாடல். அல்லல் வாழ்க்கை உய்ப்பதற்கு அவத்தமே பிறந்து நீர் எல்லையில் பிணக்கினில் கிடந்திடாது எழுமினோ பல்லில் வெண்தலையில் பலிக்கியங்கு பான்மையன் கொல்லை ஏறது ஏறுவான் கோலக்காளி சேர்மினே என்பது பாடல். பிறவியே அல்லல் தான். அப்புறம் அதுல நம்ம செஞ்ச வினை பயனை நுகர்ந்தோம்ல, அதுவும் அல்லல் தான். அதனால இப்ப துன்பமயமான அல்லல்னா துன்பம் தானே, அந்த துன்பமயமான வாழ்க்கையை நடத்துவதற்காக அபத்தம் அப்படின்னா அபத்தம்னு சொல்லுவோம் இல்லையா, தவறு தேவையே இல்லை, அதுக்காக அப்படி வீணா பிறந்து எல்லை இல்லாத மாறுபாடுகள்ல கிடந்து கிடக்காம இல்லையா, கிடந்திடாதுன்னு சொல்லியிருக்காரு. அதனால கிடக்காம புறப்படுங்க. சுவாமி கையில என்ன இருக்கு? கபாலம். பல்லில்லாத வெண்தலையில அதுல பலி ஏற்க திரிவதற்கு சுவாமி எங்க போறாராம்? முல்லை நிலம்.
அதுல போறாரு. அங்க போய் ரிஷபவானத்துல ஏறி வர்றாரு. அந்த சிவபெருமான் எழுந்தருளி இருக்கக்கூடிய அழகான சீகாழிபதியை அடையுங்கள் அப்படின்னு சொல்றாரு. இப்ப இதுல என்ன சொல்றாரு வர்றாரு அப்படின்னா, நிலையாமை. முதல்ல இந்த உடம்பு நிலையானதுங்க எண்ணம் நம்மளை விட்டு போகணும். கண்ணுக்கு தெரியாத உயிர் தான் நிலையானது. கண்ணுக்கு தோன்றக்கூடிய எல்லா பொருட்களுக்கும் தோற்றமும் உண்டு, அழிவும் உண்டு. அதனால இந்த உடல் வந்து ஜட பொருள், அதை அழிச்சிரும். அதனால அந்த உடல் மூலம்தான் நமக்கு இந்த வாழ்க்கையை நம்ம அனுபவிக்கிறோம் இல்லையா? இதை அனுபவிக்காக பிறந்து நிறைய விஷயங்கள்ல கடந்து துன்பப்படாம பெருமானோட அன்புக்கு பாத்திரமாகணும்னா நீங்க சீகாழியை சென்று அடையுங்கள் என்று கூறுகிறார். ஏழாவது பாடல் நமக்கு இல்லை, கரையான் அரித்து விட்டது. சரி, அடுத்து எட்டாவது பாடல். பொய் மிகுந்த வாயராய் பொறாமையோடு சொல்லும் நீர் ஐ மிகுந்த கண்டராய் அடுத்து உரைப்பதன் முனம் மை மிகுத்த மேனி வாழ் அரக்கனை நெறித்தவன் பை மிகுத்த பாம்பரை பரமர் காளி சேர்மினே என்பது பாடல். மிகுதியாக பொய் பேசக்கூடிய வாயை உடைய பொறாமையோடு பேசக்கூடிய நீங்க கோழை இல்லையா, அந்த ஐ அப்படிங்கிறது கபம் அப்படின்னு சளி, அது மிகுந்த கண்டத்தினராக அந்த சளி வந்து நின்னுச்சுன்னா அப்ப வந்து ஒரு இறைப்பு வரும் இல்லையா? அது எதுக்கு அப்படின்னா, அந்த ஐ மிகுத்த கண்டர்னா என்ன அர்த்தம்னா, கோழை வந்து அப்படியே கழுத்துல வந்து சளி வந்து நிக்கும். அப்படி நிக்கும் போது மூச்சு இறைக்கும் இல்லையா? ஆமா, அப்ப பேச முடியாது. பேச முடியாம அந்த மூச்சு காத்தோட சேர்ந்து ஒரு ஒலி வரும். அதைத்தான் இப்படி சொல்றாரு. அப்படி அந்த இறைப்பு மூச்சிறைப்பு வருவதற்கு முன்பாக இந்த கரிய மேனி, மை மிகுத்த மேனி வாழ் அரக்கன் இல்லையா? மைனா மை கருப்பா தானே இருக்கும், அதுக்காக. அதனால அந்த கரிய மேனியுடைய ராவணன் அவனை வந்து மலைக்கு கீழாக நெறித்தவர். அப்புறம் என்னது, படம் பொருந்திய பாம்பை அறையில் கட்டியவர் இல்லையா? பாம்பரை பரமர்னு சொல்லியாச்சு. அப்படிப்பட்ட சிவபெருமான் எழுந்தருளி இருக்கும் சீகாழி தலத்தை சென்று அடையுங்கள் என்று சொல்லுகிறார். புலனைந்தும் பொறிகலங்கி நெறிமயங்கி ஐமேல் உந்தி என்று சொல்வார் இல்லையா? அது மாதிரி இதெல்லாம் நடக்கிறதுக்கு முன்னால சீக்கிரமா போய் என்ன செய்யலாம், காற்றுள்ள போதே தூற்றிக் கொள்ளுங்கள் என்று சீகாழியை சென்று தரிசியுங்கள் என்று நம்மை ஆற்றுப்படுத்துகிறார். சரி, இனி ஒன்பதாவது பாடல். காலினோடு கைகளும் தளர்ந்து காம நோய்தனால் ஏலவார் குழலினார் இகழ்ந்து உரைப்பதன் முனம் மாலினோடு நான் முகனும் நான்முகன் மதித்தவர்கள் காண்கிலா நீலமேவு கண்டனார் நிகழ்ந்த காளி சேர்மினே அப்படின்னு சொல்றார். என்னது, பல நாட்கள் நோயில் கிடப்பதால் அதாவது கால் கை கால்லாம் தளர்ந்து அதுக்கப்புறம் என்ன ஆயிருது, காமம்ங்கிறது விருப்பத்தை குறிக்கும். அந்த விரும்பி உடலை பற்றிய நோயால் அது வரைக்கும் நம்மள நல்லபடியா நம்ம இருக்கையில ஆரோக்கியமா இருக்கும் போது, கை கால் தளராமலும் இருக்கும் போது நம்மகிட்ட அன்பு காட்டிய வாழ்க்கை துணை, அதான் ஏலவார் குழலினார்ங்கிறது மனைவியரை குறிக்குது. அவங்க எல்லாம் என்ன செய்தாங்களா, ஐயோ இவரோட போதும், எப்படி கடந்து நம்மளை வந்து இந்த மாதிரி துன்புறுத்துறாரு அப்படின்னு நம்மளை பற்றி சலிப்பதற்கு முன்பாக, இகழ்ந்து பேசுவதற்கு முன்னால திருமால் பிரம்மன் மதித்து காண உண்ண முடியாத நீலகண்டர் எழுந்தருளி இருக்கக்கூடிய காளிப்பதியை சென்று அடையுங்கள் என்று சொல்லுகிறார். காலும் தளர்ந்துட்டு ஒண்ணு, கையும் தளர்ந்துட்டு ரெண்டு, நோயும் மிகுந்துட்டு மூணு, அப்போ மனைவி வந்து இகழ்ந்துரைக்கிறது நாலு. இந்த நாலு துன்பத்தையும் அடைந்தால் அது ஒரு இழிவு. இதை அடைவதற்கு முன்பாக சீகாழிக்கு போங்க அப்படின்னு சொல்றாரு. ஏலம் அப்படிங்கிறது தலையில அணியக்கூடிய ஒரு வாசனை பொருள், மயிர் சாந்துன்னு சொல்லுவாங்க. அதற்கு அடுத்தாற் போல நீலமேவு கண்டனார்னு சொன்னதுனால இந்த பாடலையும் பிரதோஷத்துக்கு பாடலாம், பஞ்சபுராணத்துக்கு. இனி அதுக்கு அடுத்த பாடல் 10வது பாடல். நிலை வெறுத்த நெஞ்சமோடு நேசமில் புதல்வர்கள் முலை வெறுத்த பேர் தொடங்கிய முனிவதன் முனம் தலைபறித்த கையர் தேரர் தாம் தரிப்பரியவர் சிலை பிடித்து எயிலைதான் திருந்து காழி சேர்மினே அப்படின்னு சொல்றாரு. பல நாள் நோயில கிடக்கிறதுனால நேசமில் புதல்வர்கள் பாடு பார்த்து பாடு பார்த்து சலிச்சு போன பிள்ளைகள் வந்து தந்தை அப்படி முந்தி தந்தைன்னு அவரை எப்படி பார்த்து அவரோட எப்படி இருந்தாங்களோ அந்த நிலையை வெறுத்து இப்ப இவரை ஒரு நோயாளியா மட்டும்தான் பார்க்காங்க. அதனால அன்பு அற்ற புதல், நேசமில் புதல்வர்கள்னா அன்பற்ற புதல்வர்கள். அதுக்கப்புறம் முலை வெறுத்த பேர் அப்படிங்கிறது மனைவியை சொல்லுது. மனைவியை என்ன செய்வாங்களா, வெறுத்து, முனிவு அப்படின்னா கோபப்படுறது, முனிவதன் முன் அவங்க எல்லாம் கோபம் கொள்வதற்கு முன்பாக தலைபறித்து வாழக்கூடிய சமணர்கள், அப்புறம் பௌத்தர்கள், தேரர்ந்தது பௌத்தர்கள் ஆகியோர் நினைப்பதற்கு அரியவராகிய பெருமான் சிலை பிடித்து முப்புறம் எரித்தவன் இல்லையா? அந்த பெருமானை அவர் அழகான அந்த சீகாழி தலத்தில் இருக்கின்றார், அவரை சென்று நீங்கள் தரிசியுங்கள் என்று சொல்லுகிறார்.
நல்ல அப்பா அம்மாவை பேணி உறவோட இருக்கக்கூடிய பிள்ளைகளும் படுக்கையில கிடந்து வருத்தக்கூடிய பெற்றோருக்கு செஞ்சு செஞ்சு சலிச்சு வெறுத்து இப்படி நம்மளை வெறுக்கும்படியாக நாம கிடந்த துன்புற்று இல்லையா, நாமளும் துன்பப்பட்டு அவங்களையும் துன்புறுத்தி கடைசியில இருப்பதை விட இறப்பதே நல்லதுன்னு நம்மளோட மிந்தி நல்லா இருக்கும்போது இருந்த நிலையை தாண்டி இப்ப நம்மள ரொம்ப வெறுப்பாங்க. அதான் நிலை வெறுத்த நெஞ்சம் அப்படின்னு அதைத்தான் சொல்றாரு. அதுக்கு முன்பாக சீகாழிக்கு பெயர்க அப்படின்னு சொல்றாரு. சரி, இனி நிறைவு பாடல். தக்கனார் தலை அறிந்த சங்கரன் தனது அரை அக்கினோடு அரவசைத்த அந்திவண்ணர் காளியை ஒக்க ஞான சம்பந்தன் உரைத்த பாடல் வல்லவர் மிக்க இன்பம் எய்தி வீற்றிருந்து வாழ்தல் மெய்மையே அப்படின்ட்டு. சரி, அதுல என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னு பார்க்கலாம். தக்கனோட தலையை அறிந்தவர் நமக்கு தெரியும், சங்கரன் இன்பத்தை தருபவர். அப்புறம் இடையில வந்து அறை அப்படின்னு கொடுத்துட்டா தன்னோட இடையில எலும்பு மாலை இல்லையா, அதுவும் பாம்பும் அணிஞ்சிருக்காரு. அப்படிப்பட்டவர். அவரோட வண்ணம், அதாவது நிறம் எப்படி இருக்கும், அந்தி வண்ணன், செவ்வண்ணமா இருப்பார். அந்த பெருமான் சீகாழிபதியை இருக்காரு. அதை பொருந்தும்படியாக ஞான சம்பந்தன் உரைத்த இந்த பதிகத்தோட பாடல்களை யாரெல்லாம் பாட வல்லவர்களோ, அதாவது உணர்ந்து பாடணும், பண்ணோட பாடணும். அப்படி பாட வல்லவர்கள் என்ன செய்வாங்களா, மிக்க இன்பம் எய்தி, நிறைய இன்பத்தை அடைந்து வாழ்வது உண்மை என்று மெய்மையேன்னு ஒரு அறுதியிட்டு சொல்லியாச்சு. அப்ப சுவாமியை பத்தி சொல்லும் போது தலை அறிந்த சங்கரன் சொல்லும்போது தலையை அறிவது வந்து கொடுமை தானே, இது கடவுளுக்கு தகுமான்னு கேட்டா அவர் நமக்கு சுகத்தைத்தான் தரணும்னு நினைக்கிறார். ஆனா நாம அசுகம் பெறுவதற்கு உண்டான வேலையெல்லாம் நம்ம நிறைய செஞ்சிருந்தோம். அந்த அபராதங்களை எல்லாம் இல்லையா, அப்படிதான் செஞ்சான் தக்ஷன். அதனாலதான் அவனுக்கு மரக்கருணையால அவனை தண்டித்து அவனுக்கு சுகத்தை பின்விளைவாக தந்தார் என்பதை நாம் உணர்ந்து கொள்ள வேண்டும். சுவாமி எது செஞ்சாலும் அது கருணையே. நம்ம ஆன்மா உய்வதற்குத்தான் அவர் எல்லாமே செய்கிறார் என்பதை நாம் உணர்ந்து கொள்ள வேண்டும் என்பதை கூறி, அப்ப பெருமானுடைய அருளுக்கு பாத்திரமாகி இந்த பதிகத்தை நம்ம பாராயணம் செய்து மிக்க இன்பத்தை அடைய வேண்டும் என்று கூறி இப்போது வாழ்த்து பாடல். வான்முகில் வளாது பெய்க மலிவளம் சுரக்க மன்னன் பொன்முறை அரசு செய்க குறைவிலாத உயிர்கள் வாழ்க, நான்மறை அறங்கள் ஓங்க, நற்றவம் வேள்வி மல்க, மேன்மைகொள் சைவ நீதி விளங்குக உலகமெல்லாம், மேன்மைகொள் சைவ நீதி விளங்குக உலகமெல்லாம், மேன்மைகொள் சைவ நீதி விளங்குக உலகமெல்லாம் என்ற வாழ்த்து பாடலை பாடி, இதுகாரும் இந்த சிந்தனைக்கு உறுதுணையாக இருந்த திருவருளுக்கும் குருவருளுக்கும் முதற்கண் எனது நெஞ்சார்ந்த நன்றிகளை சமர்ப்பித்து, அடுத்து Shaivam.org பொறுப்பாளர்களுக்கும் அன்பர்களுக்கும் ஆர்வமோடு செவிமடுக்கும் சிவநேயச் செல்வர்களுக்கும் எனது நன்றிகளை உரித்தாக்கி நிறைவு செய்கின்றேன். நன்றி, வணக்கம். நம பார்வதி பதையே, அரஹர மகாதேவா, சித் சபேசா சிவ சிதம்பரம், திருச்சிற்றம்பலம்.